ஓம் இனிய நாளாக இறை வேட்டல் புந்து எம்யிராம் துணையுத்த சாந்தய தம்பதம் என்று கருத்தே கைகளை கொத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம் நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவர்களும் திருவர்களும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன காந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம் சிவாய சிவாய நம சிவாயோம் நம சிவாய சிவாய நமஹோ நம சிவாய சிவாய நமஹோ ஓங்காரம் இணையாக ஓ அரசியை முடிக்கி வாக்கினை மௌனமாக்கிச் சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம் தண்டுவட நாடி சித்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம் முதுகினுடைய இடையிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுபடம் மொழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சி குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம் வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக் கொண்டே கீழே வருகின்றோம் ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை கொண்டு செல்லுகின்றோம் இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம் பிரணவப் பிணைப்போடு உயிர் ஒழியை விட்டிக் கொடியாகி கொண்டு செல்லுகின்றோம் அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர் கொண்டிருக்கின்றோம் அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை உடைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு புகையிட்டு காட்டி நல்ல முதூட்டி நற்பேர் ஒளியால் தொழுகின்றோம் உள்ளம் விருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் என தெரிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வளம் வந்து உடல் மன்தோய வணங்கி அமர்கின்றோம் விண்ணப்பம் நமசிவாய இன்று ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டு எட்நூத்தி ஒன்று வைகாசி திங்கள் பதினாறாம் நாள் பொது ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை ஆறாம் தேதி வரை நண்பகல் முக்கால் மணி வரை திருவோணம் காலை ஒன்பது மணி வரை அருட்பணுவன் தெய்வ திருவுள்ளுவாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள் பொருளும் ஒழுகு பொருளும் பொருளும் வெந்தன் பொருள் வைகாசித்திங்கள் இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை மோடலவிலாத வன்னிவாளரவு மத்த மதியமும் ஆரும் சோடி மின்னிய உருவம் சோதி மெய்ப்பொருள் பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர்கள் பாட இருந்த ஆப்பாடியாரே புதன்கிழமை திருவன்காடு ஐந்தாம் திருமுறை நானும் ஒரு பாகமாய் வேடனா விசயக் கருள் செய்தவன் சேடனா சிவனா மேய வெண்காடனாரடியே அடை நிஜமீ கொய்கையாழ்வார் வண்ணச்சிரவமடிகளார் குளிமியானந்தசாமிகள் செப்பரை குத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில் புளியூர் காலாட்டாம்புடியூர் வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் வெண்மீன் ஏழாம் திருமுறை மற்று நான் பெற்றதார் வர வல்லார் வல்லரே கல்லமே பேசி குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையான் மிகை பல செய்தேன் சிற்று மீதோடும் திரிபுறம் எரித்த திருமுள்ளை வாயிலாயடியேன் பற்றிலே நுற்ற படுதுயர்களை வாய்ப்பதாபரம் சுடரே சிவஞான போதம் செம்மள சேரலொட்டா சேரலொட்டாமலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண்யனத் தொழுமே ஆதீனப்படுவல் உந்தியார் தொண்ணூத்தாறு செல்லுடி கண்ட சிதைவலோடங்கையும் அகலம் அவர்க்கு உந்தீவர நாட்டில் ஏற்று உந்தீவரே கைலை குருமணியின் சாந்தலிங்க பதிற்றுப்பு தந்தாதி வாழ்த்திலே நுணே வணங்கும் மாதவத்தோர் திருக்கூட்டம் வணங்கிலேன் கீழாம் பாழ்த்த மனத்து ஐங்குளங்கள் வடி சென்று தீவினையால் மயங்குகின்றேன் ஏழ் நீங்க நீங்க நீயருடும் வைராக்கிய தீபம் தனையினாது இங்கு வாழ்வதற்காம் செயல் செய்வேன் சாந்தலிங்க வள்ளலே நின்மளத்தாள் தஞ்சம் என ஓதித்து வணங்கிப் போற்றுகின்றோம் போற்றியோ சிவாய் வேண்டுதல் வாழ்த்து நெறிச்சிற்றம்பலம் மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சோபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நிலங்களை வேண்டுவோம் நமஸ்வாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்பேராசிரியர் பெருமாளின் மகள் சுடர்மதி அருண்ராஜ் இலக்கியவியல் வளர்மதி தனலட்சுமி தீபிகாவின் தோழி தனலட்சுமி சுபஸ்ரீ சுபஸ்ரீனக்கா காயத்ரி பிகாம்பிய நந்தினியின் தோழி அர்ச்சனா ஆங்கிலத்துறை விஸ்வமையாவின் மாமா ஆகியோரும் காணும் மேட்டுப்பாளையம் அபிசஷ்டிகா முத்துக்குமார் சாமிநாதன் ஆங்கில பேராசிரியர் ரமேஸ்வரி ராமச்சந்திரன் இணையர் கோவை மதன்குமார் நிவேதா இணையர் திருப்பூர் கௌதம் யுவசிறி இணையர் கோவை முருகானந்த முத்துலட்சுமி இணையர் கோவை அருண்குமார் தலகபதி இணையர் ஆதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாள் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடந்தைகளை இறையொருளி வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கு இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓரலகக் கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து கொண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதியெனும் ஒருவற்றாத நன் நிதி வெற்றிய வேண்டும் போற்றியோம் நமசிவாய போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்குரியார்கள் மிக அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருடை வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வெளிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாயத்திரளையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனு ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையே கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்